ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Anbu Thirumagal சேனல் சார்பான அன்பான வணக்கங்கள். என்னம்மா வர வர உங்கள் வீடியோஸ் எல்லாமே அப்படியே சேஞ்ச் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அக்ரிகல்ச்சர்லேருந்து குக்கிங்க்கு போயிட்டீங்க அப்படின்ட்டுலாம் வந்துட்டு கமெண்ட் பண்ணாங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க வீடியோ போட முடியும். அக்ரியை மட்டுமே வந்துட்டு போட முடியல. பெண்ணாக பிறந்தாலே அதுதாங்க நிலமை. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அதே மாதிரி தாங்க இன்றைக்கி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக இருக்க போகுதுங்க. டிஃப்ரெண்ட்டான வீடியோ இல்லை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானே வந்துட்டு இதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, நம்ம தோட்டத்துலேருந்து காய் பறிக்கிறது தான். நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்போம், நம்ம வயல்லேருந்து நிறைய காய்கள் பறிக்கிறதெல்லாம். பட் ஃபஸ்ட் டைமாக என்னோடய ஹஸ்பண்டோட தோட்டத்துலேருந்து காயெலாம் வந்து பறிக்கிறேன். விதையெல்லாம் கொடுத்துட்டு வந்திருந்தேன் அத்தைக்கிட்ட, போட்டு விடுங்க எல்லாமே நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து நிறைய விதைகள்லாம் நட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அதுலேருந்து காய்கள்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. நிறைய பேர் உங்கள் ஹஸ்பண்டை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக காட்டுறேங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு வர விருப்பம் இல்லை. கண்டிப்பாக வந்து அவங்க எப்போ விருப்பப்படுறாங்களோ அப்போ வந்து கண்டிப்பாக அவங்களோட ஃபேஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயங்க, நம்ம வந்து ஒரு 100 டே சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100 வீடியோ கண்டினியூஸாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஷார்ட்ஸ் இல்லைங்க, லாங் வீடியோ இல்லை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இப்போ ஒரு 4-5 வீடியோ வந்து போட்டிருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது my life routine அப்படின்னு சொல்லிட்டு காலையில் என்னெல்லாம் பரபரப்பாக வேலை பண்ணுறோம் அப்படிங்கிறத போடுறேங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி போடலான்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெண்டைக்காய் வந்து அறுத்துட்டோம். அதுக்கப்புறமா தட்டைப்பயிரெலாம் வந்து ஊனி விட்டுருந்தாங்க. அதில் வந்து ஒரு 2 செடியில் காய் இருந்து சரி அதை போய் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டு இப்படி கிணத்து பக்கத்துலலாம் போகிறியே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. நம்ம வந்துட்டு எப்பயுமே வயல் பக்கம் தானே சுற்றிட்டே இருந்தோம். அதனால் இதிலெல்லாம் நடக்கிறதுலாம் நமக்கு வந்து கஷ்டம் இல்லைங்க. நமக்கு கரெக்டாக அந்த மாதிரி நடக்க தெரியும். சில பேரெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி டவுன்லேயே இருந்தவங்களுக்கு வந்து இந்த வரப்பு வாய்க்கால்லலாம் நடக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அவங்களாம் வந்து சேஃப்டியாக தான் இருக்கணும். நம்ம வந்து பழகி போனதுனால நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறோம். தட்டைப்பயிரெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா முத்தி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதிலேருந்து விதையை வந்து எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறித்து அங்கேயே வந்துட்டு பச்சையாக சாப்பிட்டு வந்தேன். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நாட்டு வெண்டைக்காய் அப்படியே இந்த பருத்திக்காட்டு ஓரமாக ஊனியிருந்தாங்க. அதுலேருந்து இவ்வளோ வெண்டைக்காய் நல்லா வெள்ளையாக கிடச்சிருக்கு பாருங்கள். ஹைப்ரிட்னா நல்லா திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காயை பறிச்சுட்டு வந்துட்டு புல்லட் பச்சை மிளகாய், நம்ம தோட்டத்தில் வந்து இந்த பச்சை மிளகாய் போட்டதில்லை. நான் வந்துட்டு நீள நீளமாக இருக்கும் அந்த பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன்.
இது வந்துட்டு அத்தை ஊனி வச்சுருந்தாங்க. இதில் என்னென்னா குண்டு குண்டாக இருக்குது காய். நம்ம கடைகள்லாம் வாங்குவோம் இல்லைங்களா குண்டு குண்டாக, ஆனால் அது வந்து காரம் அதிகமாக இருக்காது. நம்ம நாட்டு பச்சை மிளகா மாதிரி இது காரம் அதிகம் இருக்காது. அதையும் அப்படியே கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முதல் முறையாக நான் வந்துட்டு கோஸ் செடி பார்த்தேங்க. கோஸ் விதெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்திருந்தேன் அத்தைகிட்ட. அது வந்து ஊனி வச்சுருந்துருப்பாங்க போல். அது பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சி வந்திருக்குங்க. நான் கூட சரி நாற்று தான் வச்சா தானே நல்லா வளரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பார்த்திங்கன்னா விதை தான் ஊனி விட்ருந்தாங்க. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 செடி வந்து வளர்ந்துருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. அந்த கோஸு சைடில் இருக்கும் பார்த்திங்களா அந்த அகலமாக இலைகள், அந்த இது அழகாக இருந்தது. பார்ப்போம் இது வந்து வருதா என்னன்னு தெரியல. பட்டு இப்போதைக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு 5 செடி வந்து இருக்குது. மிளகாய் செடிலாம் பார்த்திங்கன்னா மேலே அப்படியே வந்து இந்த முருகல் மாதிரி விழுவுது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு மேலே மிளகா பவுட்ரு இல்லைன்னா வந்து சாம்பல் இதெல்லாம் வந்து போடணும். மிளகா கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தரங்காய் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டேன். கொத்தரங்காய் மிளகாய் செடி எல்லாத்துலேயுமே வந்து நோவு உழுவுது. அதுக்கு வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இல்லைன்னா அப்படியே எல்லாமே தலைகள்லாம் கொட்டி போயிடும். அதுக்கப்புறம் பீக்கங்காய் தாங்க நிறைய இருந்தது செடி. அதுலேயும் வந்து நோவு மாதிரி அப்படியே இலை கருகல் மாதிரி இருக்குது. இருந்தாலும் காய் வந்து நிறையா இருந்தது, பூ வந்து நிறைய பூத்துருந்தது. ஈவினிங் டைமில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பீக்கங்காய் வந்து நல்லா வந்து பூக்கும், அந்த பூ வந்து பூக்கும். ஸோ பூ நிறைய பூத்துருந்தது. காயும் பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. காய் வந்து இது வந்து குட்டை குட்டையாக இருந்ததுங்க.
நாட்டு பீக்கங்காய்.
நாட்டு ரகம்னாலையா இல்லை குட்டை ரகமாக என்னன்னு தெரியல, காய் வந்து குட்டை குட்டையாக இருந்தது. பட் காய் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு ஒரு வெண்டை செடி இருந்தது, அதையும் வந்துட்டு வெண்டைக்காயெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை செடி, அந்த குத்தவரை இருக்கு இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா காய் பச்சை கலர் காய் இருந்தது. அதையும் பறிச்சிட்டு இருந்தால் பக்கத்துலேயே இன்னொரு பீக்கங்காய் தெரிஞ்சுது. அதையும் பறிச்சுக்கிட்டு இந்த குத்துவரையில் வந்து காய் இருந்தது. வெள்ளை கலர் பூ பூக்கும், பச்சை கலரு காய் காய்ச்சிருக்கும்.
பீன்ஸ் பாரு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டு நீட்டமாக பீன்ஸ் மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு.
ஓஹோ.
ரொம்பவும் வந்துட்டு முத்தி போகலை, ரொம்ப பிஞ்சாகவும் இல்லை, ஒரு மீடியமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த அவரைக்காயும் பறிச்சுக்கிட்டோம்.
ம்.
ஏன்னா சாம்பாருக்கு அவரைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அவரைக்காய் பறிச்சுட்டு திரும்பி பார்த்தா இந்த பக்கம் வந்துட்டு பூசணிக்காய் இருந்தது. அதாவது பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க அரசாணிக்காய்ம்பாங்கள்ல அது. பட் இன்னும் கொஞ்சம் பெருசாகும் அப்படின்றதுக்காக அதை வச்சு வச்சு நம்ம வீடியோவில் வந்து தெரிஞ்சிருக்கும், நல்லா பெருசாக ஒரு காய் வந்து நம்ம அறுத்துருப்போம். அதோட ரகம் சேர்ந்தது தான் இதுவும். ஸோ அது பெருசாகட்டும் அப்படின்னு விட்டுட்டு இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் ஒரு அவரை செடியில் வந்துட்டு காய் இருந்தது. ஸோ அதையும் வந்து பறிச்சாச்சு. தக்காளி செடியெல்லாம் இப்போ தான் வந்து தக்காளி வந்து காய் வச்சுருக்கு. நிறைய செடி ஊன்னாங்களாம் அத்தை, ஆனால் வந்துட்டு செடி நிறையா முளைக்கல அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு தென்னை மரத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏறி நிறைய காய் வந்து அதில் பிடிச்சிருந்தது பீக்கங்காய். தென்னை மரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொடி வகைகள்லாம் வந்துட்டு போடலாம். அதெல்லாம் நல்லா வந்து மேலே ஏறிடும். கீழே மண்ணில் கிடக்கிறத விட இந்த மாதிரி பந்தல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மரத்து மேலே இது மாதிரிலாம் ஏற்றி விட்டோம் அப்படின்னா காய் வந்துட்டு நல்லா காய்க்குங்க. இதை தென்னை மரம்னு சொல்லக்கூடாதுங்க, தென்னங்கன்று. ஏன்னா இதெல்லாம் இப்போ தான் வந்து வச்சு ஒரு 2.5 இயர்ஸ் வந்து ஆகுது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து ஊடு பயிராக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பருத்தி, சோளம், கடலை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து போடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ பருத்தியும் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 1 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி வெடிச்சிரும். ஸோ இப்போ தான் எல்லாமே காய் வச்சுருக்கு. அப்படியே நம்ம வந்து பீக்கங்காயை அறுத்துட்டு, மிளகாய் இதெல்லாம் அறுத்துட்டு, அவரைக்காயை அறுத்துட்டு இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போனால் அங்கங்கே ஒன்று ஒன்று கண்ணுக்கு தெரிஞ்சிட்டே இருக்குங்க பீக்கங்காய். சரி எல்லாத்தையும் அறுத்துட்டு போயிடுவோம், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நிஜமாலுமே எனக்கே ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வயலில் எவ்வளோ காய் அறுத்துருக்கோம் சாமி. ஆனால் இப்போ ரொம்ப ஒரு 6 மந்த்தாக காயே அறுக்கிறதே கிடையாதுங்க. காயே நம்ம வயல்லையும் போடவே இல்லை. அம்மாவுக்கும் ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுனால காய் செடிலாம் எதுவுமே ஊனவே இல்லை. ஸோ அங்கே போனாலும் காயே இல்லை, கடையிலேயே தான் வாங்கிட்டு இருந்தோம். ஒரு காய் 2 காய் இருந்தாலுமே நம்ம காட்டில் காய்ச்சிச்சின்னா அது வந்து ஒரு தனி சந்தோஷம். நம்ம வீட்டில் நிறைய காய் இருக்க மாதிரியும் நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதுக்காக தான் வந்துட்டு தோட்டத்தில் வந்து காய் செடி ஊனுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய டைம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நந்தி வட்டான்லேயே இது ஒரு பெரிய வகை நந்தி வட்டானுங்க. அதாவது சில டைமு கடையிலலாம் அந்த மல்லிகைப்பூ இல்லாத சீசன்லலாம் இந்த பூவை தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் இதையும் மல்லிகைப்பூ அப்படின்னு நினச்சி வாங்குவாங்க. பட் அது வந்து வாசமே இருக்காது. அதே மாதிரி இந்த கல்யாணத்துலலாம் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு மேக்கப் போடுறதுக்கெலாம் இந்த பூ, இந்த நந்தி வட்டான் பூ தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
பீர்க்கங்காய்,
இது வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், நம்ம மல்லிகைப்பூ சைஸில் இருக்கும்.
வெண்டைக்காய்.
ஆனால் வந்துட்டு வாசம் வந்து இருக்கவே இருக்காது. அழகுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சாமிக்கு வந்து வச்சுக்கலாம். அதுதாங்க இந்த செடி. அவ்வளோதாங்க, காயெல்லாம் அறுத்தாச்சு, பூ பறிச்சாச்சு. இதுதான் இன்றைய வீடியோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.